الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. فإني أوصيكم أولا بتقوى الله وأحذركم يوما عبوسا قمطريرا. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، ومن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله، ومن كانت هجرته لدنيا يصيبها أو امرأة ينكحها. صدق رسول الله صلى الله عليه وسلم. அகிலத்தை படைத்து ஆட்சி செய்து கொண்டிருக்கும் ஏக வல்லவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும் புகழ்ச்சியும். அல்ஹம்துலில்லாஹ். சத்திய தூதர், சன்மார்க்க போதகர் தாஜுல் மதீனா முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை அடிச்சோடு அடியோடு பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபிஉ தாபிஈன்கள், மோமீன்கள், முஸ்லீம்கள், முத்தகீன்கள், நல்லடியார்கள், ஆண்கள், பெண்கள், சிறார்கள், பெரியவர்கள் அனைவர்கள் மீதிலும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் எப்போதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பு நிறைந்த இஸ்லாமிய சிநேதர்களே, எனது அருமை சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தமது வாழ்க்கையில் என்னென்ன விடயங்களை எடுத்து நடந்து கொள்ளுங்கள் என்று கட்டளையிட்டிருக்கிறானோ அந்த விடயங்களை தமது வாழ்க்கையில் எடுத்து நடந்து கொள்ளும்படியும், என்னென்ன விடயங்களை தவிர்த்து செய்யக்கூடாது, கிட்டவும் நெருங்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறானோ அந்த விடயங்களை தமது வாழ்க்கையில் விலகி தவிர்ந்து நடந்து கொள்ளும்படியும் அடியானாக எனக்கும் அப்பால் உங்கள் அனைவருக்கும் வசீகத்தும் நசீகத்தும் செய்து கொள்கின்றேன், ஞாபகம் ஊட்டிக் கொள்கின்றேன். இத்தகுல்லாஹ், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, புனிதமான மாதத்தில், பரக்கத்து பொருந்திய மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதம் ஏனைய மாதங்களை போன்றல்ல. இந்த மாதம் புனிதமான ஒரு மாதம். மிக மிக முக்கியமான ஒரு விடயம் என்னென்று சொன்னா, இந்த மாதத்தில் நமக்கு வழிகாட்டியாக வந்த குர்ஆன் இறங்கிய மாதம். அன்பார்ந்தவர்களே, இந்த குர்ஆன் இறங்கிய மாதத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது, இஸ்லாத்துடைய கடமை ஐந்தில் ஒன்று நோன்பு. இந்த மாதத்தில் அல்லாஹ் நோன்பை கடமையாக்கி தந்திருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, நோன்பு நோக்கும்படி அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனதருமை சகோதரிகளே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரமலானுடைய மாதம் வந்து யாரு நோன்பு நோக்கவில்லையோ அவன் பாவியான மனிதன். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதத்தில் யாரெல்லாம் நோன்பு நோக்கவில்லையோ அவர்கள் பாவியானவர்கள். அது மட்டுமில்லை அன்பார்ந்த சகோதரர்களே, எத்தனையோ பேர் உண்மையிலேயே இந்த மாதத்தில் நோன்பை நோட்டிருக்கின்றோம். சிலர்கள் சொல்லுகின்றார்கள், எனக்கு நோய், எனக்கு நோய், நான் எப்படி நோன்பு நோற்பது? மாஷா அல்லாஹ், நோய்தான். அதே மனிதர் பாதை ஓரங்களில் நின்று ஒரு புகைத்தல் புகைப்பாரையானால் அன்பார்ந்தவர்களே, அவருக்கு நோன்பு நோக்க இயலும். ஹோட்டல்ல போய் இருந்துட்டு டீ குடிக்க இயலும் என்று சொன்னா அன்பார்ந்தவர்களே, சிம்பிளாக சொல்லுகின்றார்கள், எனக்கு வருத்தம். அந்நியர்கள் சொல்லுகின்றார்கள், அந்நியர்கள் கதைக்குகின்றார்கள். என்ற காதால கேட்டேன், நோன்பு காலம், நோன்பு காலம் நாங்க என்ன செய்யக்கூடாது? முஸ்லீம் கடை, முஸ்லீம்களுடைய ஊர்ல இருக்கக்கூடிய ஹோட்டல்களுக்கு போயிட்டு டீ குடிக்க கூடாது, சாப்பிடக்கூடாது. அன்பார்ந்தவர்களே, அந்நியர்கள் சொல்லுகின்றார்கள், நம்மவர்கள் பயமில்லாமல் தக்வா இல்லாமல் மௌத்தை மறந்து அழகாக வெட்கமில்லாமல் அன்பார்ந்தவர்களை டீ குடி குடிக்கின்றார்கள், சாப்பிடுறாங்க, பச்சையாக சொல்லுகின்றார்கள் எனக்கு நோய். அன்பார்ந்தவர்களை, நோய் உள்ளவர்கள் மறைந்து சாப்பிடணும், மறைந்து குடிக்கணும். அன்பார்ந்தவர்களே, இந்த மாதம் இந்த மாதத்திலே உண்ணுவது குடிப்பது ஹராம் நோன்பாளி. மற்ற நாள்ல எல்லாம் ஹலால். நோன்புடைய காலங்கள்ல சாப்பிடக்கூடாது, குடிக்க கூடாது, ஹராம். பயப்படாமல் செய்கின்றார்கள். என்ன பார்க்க யார் இருக்கிறார்? நான் தானே பெரியார், எனக்கு யாரும் சொல்ல மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, உலகத்தில கொஞ்ச கால வாழ்க்கைக்காக வந்திருக்கிறோம். இந்த மாதம் முடிந்திரும், இந்த மாதம் முடிந்திரும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சிந்திச்சு பாருங்க. போன வருடம் போன வருடம் நம்மளோடு இருந்தவர்கள், நம்மளோடு சஹர் செஞ்சவர்கள், நம்மளோடு இஃப்தார் செய்தவர்கள், நம்மளோடு ஒன்றுக்கு பின் ஒன்றால் இருந்தவர்கள், நம்மளோடு தொழுதவர்கள் இன்று மண்ணறையில் இருந்து கொண்டிருக்கிறாங்க, என்று மண்ணறையில் இருந்து கொண்டிருக்கின்றாங்க. அன்பார்ந்தவர்களே, அடுத்த வருடம் நாங்க இருப்போம் இல்லையோ? அன்பார்ந்தவர்களே, என்ன உத்தரவாதம், என்ன உத்தரவாதம்? ஆக மேலானவர்களே, புனிதமான மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம், இந்த மாதத்தில சண்டை பிடிக்க கூடாது, பிரச்சனை வரக்கூடாது. ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை வருதுதான், நாங்க போய் என்ன செய்யணும்? மூட்டுல இல்ல, மூட்டுல இல்ல, அதை ஏதோ ஒரு வகையில சோல் பண்ணணும். இது ரமலானுடைய மாதம், நோன்பு மாதம், பிரச்சனை எடுக்கிற மாதம் இல்ல. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறாங்க ரமலானுடைய காலம், ரமலானுடைய மாதம் ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டு வரணும், செய்ய விடக்கூடாது, அப்படி நடக்க விடக்கூடாது, அப்படி எப்படி நடக்கலாம்? அன்பார்ந்தவர்களே, அந்த கெட்ட சிந்தனையை அந்த கெட்ட சிந்தனையை விட்டுடும் சகோதரர்களே. நல்ல விடயத்துக்கு எங்களோட சிந்தனையை பாவிக்கணும், நல்ல மஷூராக்களை சொல்லணும், நல்ல மஷூராக்களை சொல்லணும். அன்பார்ந்தவர்களே, எப்ப பார்த்தாலும் உள்ளத்துல கெட்ட எண்ணம், கெட்ட யோசனை. மஸ்ஜிதுக்குள்ள வருவதாக இருந்தாலும் இருந்தாலும் ஒரு பிரச்சனையை உண்டாக்க வார உண்டாக்க வார ஜும்மாக்கு வருவதாக இருந்தாலும் எதிர்ந்தாலும் ஒரு பிரச்சனையை போட்டுட்டு போனோம்னா அடுத்த ஜும்மா வரைக்கும் அந்த பிரச்சனை பொசுங்கிட்டு போகும். அன்பார்ந்தவர்களே, இது இல்ல.
யாரோ மஷூரா பண்ணுகின்றார் என்று சொன்னா இது பிரச்சனைக்குரிய மஷூரா, இதை நிப்பாட்டுங்கோ, இதை இல்லாமல் ஆக்குங்கோ. அன்பார்ந்தவர்களை சொல்லணும், சொல்லணும் சகோதரர்களே. மேலானவர்களே, இந்த ரமலானுடைய காலத்துல எத்தனையோ பேர் ஐந்து நேர ஃபர்லான தொழுகையை விட்டுட்டு இருக்கிறாங்க. நாங்க நினைக்கிறோம் மாஷா அல்லாஹ் எங்கட ஊர்ல எல்லாரும் தொழுகிறாங்க, எல்லாரும் நோன்பு நோக்குறாங்க, ஜகாத் ஃபித்ராக்களை கொடுக்கிறாங்கன்னு நினைச்சு கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களை, கண்ணை திறந்து பார்க்கணும். எத்தனையோ பேர் ஜும்மா இல்லாம, ரமலானுடைய காலம் ஜும்மா இல்லாம இருக்கிறாங்க, தொழுகை இல்லாம இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அவ்வல் மா யுஹாசபு பிஹில் அப்து யௌமல் கியாமா அஸ்ஸலா. கியாமத்து நாளையில முதலாவது கேட்கக்கூடிய கேள்வி தொழுகையை பத்தி தான். அன்பார்ந்தவர்களே, தொழுகை இல்ல, தொழுகை இல்ல சகோதரர்களே. அழகாக இருந்து பேசிட்டு இருக்கிறாங்க, எந்த நோயும் இல்ல, எந்த பிரச்சனையும் இல்ல, அழகாக பேசிக் கொண்டிருக்கிறாங்க. பள்ளிக்கு வர இயலாதா? பள்ளிக்கு வர இயலாதா? ஏன் சகோதரனே? புடிவாதம், புடிவாதம். இந்த புடிவாதம் சகோதரர்களே கொஞ்ச நாளைக்குத்தான், கொஞ்ச கால வாழ்க்கைக்கு வந்திருக்கிறோம் சகோதரர்களே. புடிவாதத்தை விடுவோம், புடிவாதத்தை விடுவோம், மஸ்ஜிதுக்குள்ள வருவோம். நாங்க மௌத்தாயினா, நாங்க மௌத்தாயினா எங்கட ஜனாசாவை மஸ்ஜிதுக்கு தான் கொண்டு வரணும், மஸ்ஜிதுக்கு தான் கொண்டு வரணும் சகோதரர்களே. அதனால தொழுகையுடைய விடயத்துல கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் சகோதரர்களே, கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். அது மட்டுமில்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கின்றார்கள்? மிம்பரில் ஏறுகின்றார்கள். மூன்று படியிலும் மூன்று படியிலும் ஏறுகின்ற பொழுது ஆமீன் சொன்னார்கள், ஆமீன் சொன்னார்கள், ஆமீன் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, சஹாபாக்கள் கேட்டார்கள், ஏன் ஆமீன் சொன்னீங்க? முதலாவது படியில முதலாவது படியில இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து துஆ ஒன்று கேட்டார்கள், ஒரு பதுவா ஒன்று செய்தார்கள். என்னென்று சொன்னா, ரமலானுடைய காலம் வந்து யாரு பாவ மன்னிப்பு கேட்கலையோ அவர் நாசமடைவானாக, நாசமடைவானாக. அன்பார்ந்தவர்களே, உள்ளத்துல கையை வச்சு பாருங்க, உள்ளத்துல கையை வச்சு பாருங்க. இந்த ரமலான் வந்து நான் ஒரு நேரமாவது, நான் ஒரு நேரமாவது பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறேனா? பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறேனா? அன்பார்ந்த சகோதரிகளே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இல்லவே இல்லை, கேட்கல. குர்ஆன் இறங்கிய மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம், இந்த குர்ஆன் இறங்கிய மாதத்திலே அன்பார்ந்தவர்களே, மாணவர்கள், பிள்ளைகள், மௌலவியும் முஅத்தினும் மட்டும் குர்ஆன் ஓதணும் இல்லை. குர்ஆன் முழு உலகத்தினுடைய மக்களுக்கு அனுப்பப்பட்டது.
முழு மனித சமுதாயத்துக்கும் அனுப்பப்பட்ட குர்ஆன். இந்த குர்ஆன் நாங்க நினைச்சிட்டு இருக்கிறோம் மௌலவியும் பிள்ளையிலும் முஅத்தினும் ஓதினா போதும் என்று. அன்பார்ந்தவர்களே, குர்ஆனை ஓத தெரியாம மௌத்தாயிடக்கூடாது. குர்ஆனை ஓத தெரியாம மௌத்தாயிடக்கூடாது. யாருக்கும் சொல்ல இயலாது, யாருக்கும் சொல்ல இயலாது எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது என்று. மாஷா அல்லாஹ், பரவலாக எல்லா வீடுகளிலையும் எல்லா வீடுகளிலையும் குர்ஆன் ஓதக்கூடிய மாணாக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அதிகமான வீடுகள்ல உலமாக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, குர்ஆனை ஓத பழக வேண்டும் சகோதரர்களே, ஓத பழக வேண்டும். இது எங்க சகோதரர்களை பழகுவது? மதரசாவுக்கு போவதா? குர்ஆன் அரபியில எத்தனை எழுத்து இருக்கின்ற சிலர்களுக்கு தெரியாது. இங்கிலீஷ்ல எத்தனை எழுத்து இருக்கு தெரியும், சிங்களத்துல எத்தனை எழுத்து இருக்கு தெரியும். மாஷா அல்லாஹ், குர்ஆன் குர்ஆன் இந்த அரபியில எத்தனை எழுத்து இருக்கின்ற தெரியாதவர்கள் எத்தனையோ முஸ்லிம்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இருபத்தி ஒன்பது எழுத்து இருக்கு சகோதரர்களே, இருபத்தி ஒன்பது எழுத்து அலிஃப்லே அலிஃப் தொடக்கம் யா வரைக்கும் யாருக்கு சகோதரர்களை தெரியும்? யாருக்கு தெரியும்? சொல்லு சொல்லுவார்கள், நாங்க பழைய காலத்து மௌலவிட்டு ஓதினோம், பழைய காலத்து மௌலவிட்டு ஓதினோம், இப்படித்தான் நாங்க ஓதினோம் என்று சொல்லுகின்றார்கள். சொல்லி கொடுத்தால் அன்பார்ந்தவர்களே உள்ளத்தில் எடுக்கிறாங்க இல்ல, உள்ளத்தில் எடுக்கிறாங்க இல்ல. அன்பார்ந்தவர்களே, குர்ஆன எப்படி சகோதரர்களே இந்த ஊர்ல கிளாஸ் வைப்பது, எப்படி சொல்லிக் கொடுப்பது? அன்பார்ந்தவர்களே, ஃபா என்று சொல்லிக் கொடுப்பது யாரிடத்தில்? மூன்று குத்தி வந்த எழுத்து ஃபா என்று சொல்லிக் கொடுப்பது யாரிடத்தில்? மாணவர்களுக்கு தெரியும், மாணவர்களுக்கு தெரியும். சமானியா என்று சொல்லக்கூடிய இடத்தில, சமானியா என்று சொல்லக்கூடிய இடத்தில சமானியா என்று சொன்னால் எவ்வளவு பிழை சகோதரர்களே. ஹா என்று சொல்லக்கூடிய இடத்தில ஹா என்று சொன்னால் அன்பாண்டவர்களே எவ்வளவு பிழை சகோதரர்களே. ஷீன் என்று சொல்லக்கூடிய இடத்துல ஜா என்று சொன்னால் எவ்வளவு பிழை சகோதரர்களே. ஒன்றை சொல்லுகின்றேன், ஒன்றை சொல்லுகின்றேன். குர்ஆன் இறங்கிய மாதம் குர்ஆனுடைய விடயத்தை சொல்லத்தான் வேண்டும் சகோதரர்களே. எங்க படிப்பது? அறுபது வயது எழுபது வயது எங்க சகோதரர்களை படிப்பது? உதாரணமாக சொல்லுகின்றேன், கல்பென்று சொல்லக்கூடிய இடத்தில், கல்பென்று சொல்லக்கூடிய இடத்தில் பல்பென்று சொன்னால், பல்பென்று சொன்னால் அன்பார்ந்தவர்களே, நாக்கும் கல்புக்கும் வித்தியாசம் தெரியாமல் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதை படிப்பது எங்க? இதை படிப்பது எங்க சகோதரர்களே? மேலானவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்றிலிருந்து இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது ரமலான் முடியுதத்துக்கு. ரமலான் முடியுதத்துக்கு வெட்கப்பட தேவையில்லை, வெட்கப்பட தேவையில்லை. குர்ஆனை எடுத்து, தத்ரீஸ் குர்ஆன்களை எடுத்து அன்பானவர்களே படியுங்கள் சகோதரர்களே, நன்மை சகோதரர்களே. குர்ஆன் ஓத தெரியாம மௌத்தாகிற வேணாம், குர்ஆன் ஓத தெரியாம மௌத்தாகிற வேணாம்.
தர்த்தீலாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுதானே, அவுசித அலைஹி வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா. குர்ஆன தர்த்தீலாகத்தான் ஓதணும், குர்ஆன தர்த்தீலாகத்தான் ஓதணும். அன்பார்ந்தவர்களே, ஹதீஸில வருது, நாங்க படிச்சிருக்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். சூரத்துல் ஃபாத்திஹா அத்தஹியாத்து பிழைச்சா தொழுக கூடான்னு நாங்க படிச்சிருக்கிறோம், எல்லாருக்கும் தெரியும். தெரியாது தொழுது போறோம். எங்கட தொழுகையிற நிலைமை என்ன சகோதரிகளே? எங்கட தொழுகையிற நிலைமை என்ன சகோதரர்களே? சூரத்துல் ஃபாத்திஹாவை நான் படித்திருக்கிறேனா? நான் கேட்டிருக்கிறேனா? ஒரு ஒரு நாள் ஒன்றால் நாங்க கேட்டிருக்கிறோமா சகோதரர்களே? இல்லவே இல்லை. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், இதை எத்தனை பேருக்கு சகோதரர்களே தெரியும்? அல்ஹம்துன்னு ஓதிட்டு போறாங்க, அல்ஹம்துன்னு ஓதிட்டு போறாங்க. அன்பார்ந்தவர்களே, எங்க படிப்பது இது? யார்கிட்ட கேட்டு படிப்பது? அன்பார்ந்தவர்களே, இந்த மாதம் இந்த மாதம் சகோதரர்களே அமல்கள் செய்யக்கூடிய மாதம், அமல் செய்யக்கூடிய மாதம். இது ஒரு சீசன், அமல் செய்யக்கூடிய சீசன். எங்கட விவசாய சீசன். முன்னுக்குள்ள காலம் மூன்று மாதம். அன்பார்ந்தவர்களே, சேனைக்கும் வயலுக்கும் உள்ள காலம். என்ன பாட்டப்பட்டோம், என்ன பாட்டப்பட்டோம்? ஐந்து மணியாயினா போதும், தோச்ச கழுத்துல கொடியிட்டு யானை வரும், வேற மிருகங்கள் வரும். பயந்து பயந்து எங்களோட விவசாய தோட்டங்களை நாங்க பார்க்கிறோம், எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஏன்? அறுவடை காலம் வரும். அன்பார்ந்தவர்களே, எங்களோட காலத்துல அந்த மூன்று மாதம் என்ன கஷ்டப்படுறோம்? ஏன்? லாபம் எடுக்கணும், லாபம் எடுக்கணும். படுகிற கஷ்டம் எல்லாம் மூணு மாதம் படுவோம், அழகாக சொல்லுகின்றோம். என்ன செய்ய, வீட்டுல தூங்கல்ல, தூக்கம் இல்ல. ஏன் கஷ்டப்படணும்? மூன்று மாதம் மூணரை மாதம் கஷ்டப்படணும். அன்பார்ந்தவர்களே, அதே போல இந்த மாதம் குர்ஆன் இறங்கிய மாதம், நோன்பு பிடிக்கி நோன்பு பிடிக்கிற கடமை. அன்பார்ந்தவர்களே, கஷ்டப்படணும். இது சீசன் சகோதரர்களே, அமல் செய்யக்கூடிய சீசன். ஒரு சுன்னத்துக்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை, ஒரு சுன்னத்துக்கு ஒரு ஃபர்லுடைய நன்மை, ஒரு ஃபர்லுக்கு எழுபது ஃபர்லுடைய நன்மை. அன்பார்ந்தவர்களே, டிபல் சம்பளம், டிபல் சம்பளம். அன்பார்ந்தவர்களே, கணக்கெடுக்கிறோம் இல்ல, பணியதில்ல, மத்த விடயம் எல்லாம் மாஷா அல்லாஹ் எல்லாத்தையும் செய்றோம். எப்படியெல்லாம் செய்றோம், திட்டம் தீட்டி செய்றோம், மசூரா பண்ணி செய்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த புனிதமான மாதம், புனிதமான மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம், எத்தனை ஜுஸ் ஓதினேன், எத்தனை சூறாவை ஓதினேன், எத்தனை சூறாவை ஓதினேன். குர்ஆன ஒரு காரி ஓதுகின்றார், அதை கேட்பதும் நன்மை. என்ன செய்றோம்? மைக்கு கிட்ட வைக்க வானாம், தூரத்துல வைங்கோ. ஏன் வெளியில இருக்கிற சத்தம் என்ன சத்தம்? குர்ஆன் ஓத சத்தத்தை உள்ளம் கேட்குதில்லை.
உள்ளம் இடம் கொடுக்கவில்லை. குர்ஆன் ஓதக்கூடிய அந்த ஊசியை, அந்த குர்ஆனை கேட்பதற்கு உள்ளம் இடம் கொடுக்கவில்லை. காரி தொழுகிறாரே, இமாம் தொழுகிறாரே, அழகாக மைக்க பின்னுக்கு வச்சுட்டு நாங்க போறோம். ஏன் சகோதரர்களே, ஏன் சகோதரர்களே, நான் சொல்லுவது அன்பார்ந்தவர்களே கோபத்துக்கல்ல, கோபத்துக்கல்ல, எங்களுக்கு விளங்குதில்லை, விளங்குதில்லை. அன்பார்ந்தவர்களே, எங்களை பிள்ளை குர்ஆன் ஓதுதாரா, ஹிஃபுல் ஓதுதாரா, ஒரு ஜுஸ்ஸ ஓத வச்சு போட்டு கேளுங்களே, பாவமா நடக்கும் சகோதரர்களே. ஒவ்வொரு எழுத்துக்கும் எவ்வளவு கூலி சகோதரர்களே. சீசனுடைய காலம், அதுக்கு பின்னால ரமலானுடைய மாதம் முடிஞ்சிட்டா அடுத்த மாதம் எவ்வளவுதான் ஓதினாலும் சீசன் முடிஞ்சிட்டு சகோதரர்களே. நன்மை கொஞ்சம், டபுளும் இல்லை டிபலும் இல்லை, நன்மை கொஞ்சம், நன்மை கொஞ்சம் சகோதரர்களே. அதனால சொல்லுகின்றேன், தாழ்மையாக சொல்லுகின்றேன், குர்ஆன் ஓதுங்க, முத்த கொடுங்க, குர்ஆனை தூக்கி வச்சுக் கொள்ளுங்க, குர்ஆனை எடுத்துட்டு அழுங்க. அன்பார்ந்த சகோதரிகளே, கடைசி கட்டத்துல இந்த குர்ஆன் தான் நமக்கு கை கொடுக்கணும் சகோதரிகளே. காலத்தை நேரத்தை வீணாக்க வேணாம், காலத்தை நேரத்தை சும்மா வீணாக்க வேணாம், பேச்சில வீணாக்க வேணாம், புறம் பேசியத்துல வீணாக்க வேணாம், கெட்ட பேச்சுக்கள் பேசியத்துல வீணாக்க வேணாம் சகோதரர்களே. ஒவ்வொரு நிமிடத்தையும் அல்லாஹ்வுக்காக வேண்டி கழிங்க. அன்பார்ந்தவர்களே, ஒன்றை ஒன்றை மனதில் வச்சுக்கொண்டு அமல்களை செய்யுங்க. மவுத் ஒன்றை மனதில வச்சுக்கொள்ளுங்கோ, மவுத் ஒன்றை மனதில வச்சுக்கொள்ளுங்கோ, அமலை செய்யுங்க சகோதரிகளே. மவுத் இருக்குது, நான் மவுத்தா போனா கொஞ்ச நேரம் அழுவார்கள், கொஞ்ச நேரம் அழுவார்கள். அன்பார்ந்தவர்களே, கொண்டே வச்சுட்டோமா வச்சுட்டோமா அவசரமாக வெளியாயிருவார்கள். அங்கே மணி நேரம் மணிக்கணக்கு நேரம் நிற்க போறதில்லை. அன்பார்ந்தவர்களை அவசரமாக கிளம்பிடுவார்கள். ஏன்? மற்றவர்களுக்கு இடம் கொடுக்கணும். ஏன்? கேள்வி கணக்கு கேட்க வருவாங்களே, அவங்களுக்கு இடம் கொடுக்கணும். அன்பார்ந்தவர்களே, கொஞ்ச நேரம் தான் அழுவார்கள், கொண்டு போய் வச்சிருவாங்க சகோதரர்களே. அதுக்கு பின்னால செய்கிற அமல் தான் சகோதரர்களே, செஞ்ச அமல் தான் சகோதரர்களே அங்க கபருக்கு கிடைக்க போகுது. அதனால கண்ணியமாக சொல்லுகின்றேன், அல்லாஹுக்காக வேண்டி சொல்லுகின்றேன். அன்பார்ந்தவர்களே, குர்ஆனை கையில எடுங்க, குர்ஆனை எடுங்க, முத்தமிடுங்க, குர்ஆனை ஓதுங்க. குர்ஆனை ஓத தெரியாதா? ஒரு சூறாவாத ஓத தெரியாதா? தராவீஹ் நேரத்துக்கு வாங்க, மாஷா அல்லாஹ், அழகான முறையில ஓதப்படுகிறது, இமாம் ஓதுகின்றார்கள், எடுத்து பாருங்க சகோதரர்களே. லேசாக ஓதலாம், லேசாக ஓதலாம். ஆக மேலானவர்களே, இந்த விடயத்தை எங்களோட வீட்டுல உள்ள பெண்மணிகளுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். போனோட காலம் போகுது, விளங்குதில்லை. மாஷா அல்லாஹ், சிலர்கள் சொல்லுகின்றார்கள், சில பெண்மணிகளும் சொல்லுகின்றார்கள், அழகாக சந்தோஷமாக சொல்லுகின்றார்கள். முதல் ஒரு காலம் இருந்துச்சு, நோம்பு பிடிச்சா கஷ்டம், என்ன கொஞ்சம் குர்ஆன் ஓதிட்டு அப்படி இப்படின்னு இருக்கணும். இப்ப கஷ்டம் இல்ல சகோதரர்களே, நோம்பு பிடிச்சிட்டு டைம் போறது விளங்குதில்லை சொல்லுகின்றார்கள், டைம் போறது விளங்குதில்லை. ஏ அன்பார்ந்தவர்களே, அன்பார்ந்தவர்களே, டைமை போக்குவதற்கு கையில போன், போனை எடுத்துட்டா கொஞ்சம் தள்ளி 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 விட்டா அன்பாத சகோதரிகளே ஆறு மணியா போயிட்டிடும். டைம் போற வழங்கும் இல்ல, நோன்பு கஷ்டம் இல்ல. அன்பார்ந்தவர்களே, போனுக்கிட்ட அன்பார்ந்தவர்களே நேரத்து காலத்தை கொடுத்து விழுங்காத. அன்பார்ந்தவர்களே, குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் நேர காலத்தை கொடுங்கோ. போனை பிரேக் பண்ணுங்க, வீட்டுல சொல்லு வைங்கோ. மேலானவர்களே, நல்ல விடயத்தை பாருங்கோ, போன்ல நல்ல விடயத்தை பாருங்கோ. பாக்குறாங்க புள்ள சொல்ல பயம், சொன்னா ஏசி போட்டு. அன்பார்ந்தவர்களே, அழகாக சொல்லலும், புனிதமான மாதம், குர்ஆன் இறங்கிய மாதம், அடுத்த வருடம் இருக்குமோ இல்லையோ தெரியாது. போனை வச்சுட்டு மற்ற விளையாட்டுகளை வச்சுட்டு குர்ஆனோட இருப்போம். அன்பார்ந்தவர்களே, எத்தனை குடும்பத்தில எத்தனை குடும்பத்தில அழகாக ஹிஸ்ப் ஓதுறாங்க, வட்டமாக இருந்து புள்ள ஓத பாப்பாவும் உம்மாவும் பார்க்கிற எத்தனை வீடு இருக்கிற சகோதரிகளே. எத்தனை வீட்டுல செலவாத்து சொல்லுகின்றார்கள், எத்தனை வீட்டுல திக்ர் செய்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே அன்பார்ந்தவர்களே, கொஞ்ச கால வாழ்க்கை பழக்கிட்டு போனோம்டா மாஷா அல்லாஹ் கபூர்ல நிம்மதியாக இருக்கலாம், கபூர்ல நிம்மதியாக இருக்கலாம். மேலானவர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த புனிதமான மாதத்தில் செய்யக்கூடிய அமலை அழகான முறையில செய்து நல்ல மக்களாக வாழ்வதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், போன காலம் போய்விட்டும் ரப்பே, இருக்கக்கூடிய காலத்தில் யா அல்லாஹ் நல் அமல் செய்து குர்ஆனை ஓதக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எத்தனையோ பேர் யா அல்லாஹ் நோன்பு இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். யா அல்லாஹ், அவர்களுக்கு நோன்பை பொறுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களை பாதுகாப்பாயாக, இஸ்லாத்தை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களுக்கு என்னென்ன திட்டங்கள் திட்டப்படுகின்றது ரப்பே, அனைத்து திட்டங்களையும் தோடுபடியாக்கிடுவாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் கபர்ல வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ ரப்பே, அவர்களுடைய கபர்களை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாற்றிடுவாயாக, நரகத்தின் படுகொலியிலிருந்து பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. فإني أوصيكم أولا بتقوى الله وأحذركم يوما عبوسا قمطريرا. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان، فمن شهد منكم الشهر فليصم، ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر. يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. بارك الله بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا بالآيات وذكر الحكيم. أقول قولي هذا فاستغفروه إنه هو الغفور الرحيم.